கதையோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாரோட செக்ரட்டரியை வந்து கொலை பண்ணுறாங்க. அந்த கொலை சம்மந்தமாக அந்த பாரில் செக்யூரிட்டி வேலை பார்க்குற நம்ம ஹீரோ வந்து பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு அவர் நான் பண்ணல அப்படின்னு சொல்லி மழுப்புறாரு. ஆனால் அதுக்கப்புறமேலு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கொலையை மட்டும் பண்ணல, நான் வந்து நிறையா கொலைகள் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொலையாக வந்து எடுத்து வச்சுட்டே இருக்கார். இது எல்லாமே பார்த்த போலீஸ்காரங்க வந்து ரொம்பவுமே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இது, நம்ம ஒரு கொலை நினச்சி கூட்டிகிட்டு வந்தால் இவன் என்ன இவ்வளோ கொலை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறான், அப்போ இவ்வளோ நாளாக வந்து இந்த கொலைகள்லாம் இவன் தான் பண்ணிகிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒவ்வொரு கொலையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் எதனால் பண்ணேன், எதுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொலையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கார். அதுவும் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் பண்ண கொலைகள் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது தான் பயங்கரமாக ட்விஸ்ட்டாக இருக்கும். படத்தோட பேர் ஒத்த செருப்பு. இதில் பார்த்திபன் ரொம்பவுமே சூப்பராக நடிச்சிருக்காரு.